Namma Bhoomi namma samy நம்ம சேனல். இந்த video வை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
அனைவருக்கும் கோபிநாத்தின் அன்பு வணக்கங்கள் நண்பர்களே. கெட்டவங்க எல்லாருமே நல்லா தான் இருக்காங்க, நல்லவங்களுக்கு தான் சோதனை மேலே சோதனை வருது அப்படிங்கிற இந்த வாக்கியத்தை பேசாத மனிதர்கள் யாருமே இருக்க முடியாது. நம்மளும் பேசுவோம், பக்கத்து வீட்டுக்காரங்களும் பேசுவாங்க, நம்ம யாரை கெட்டவன் நினச்சிக்கிட்டு பேசுகிறோமோ அவங்களும் இந்த வாக்கியத்தை பேசுவாங்க. அப்போ நம்ம நினைக்கிற மாதிரி உண்மையாலுமே வந்து கெட்டவர்கள் நல்லா இருக்காங்களா, நல்லவர்கள் தான் சோதிக்கப்படுகிறார்களா அப்படின்னா நம்ம உண்மையாகவே உணர்ந்து கொள்ள வேண்டிய விஷயம் நம்ம எண்ணங்களை கட்டுப்படுத்த வேண்டும் அப்படிங்கிறது தான். இந்த நல்லவங்க கெட்டவங்க அப்படிங்கிற விஷயமே நம்முடைய பார்வையில் தான் ஆரம்பிக்கின்றது. உண்மையாகவே ஒரு மனிதனை எடை போடக்கூடிய ஆற்றல் நமக்கு இருக்கிறதா அப்படின்னு முதல்ல நம்மளை நாமே கேட்டுக்கொள்ளணும். இது யாரையும் குறை சொல்வதற்காக இல்லை. ஒருத்தரை பார்த்து கெட்டவங்கங்கிற முடிவுக்கு நம்ம எப்படி வர முடியும் அப்படிங்கிறது தான் கேள்வி. இன்னொன்று, எல்லாமே கர்மாவின் அடிப்படையில் இறைவன் ஒவ்வொரு உயிருக்கும் வந்து ஒவ்வொரு உடலை கொடுத்து ஒரு வாழ்க்கையை கொடுத்து அந்த வகையிலே அவர்கள் அனுபவிக்க வேண்டிய கர்மாவையும் தீர்மானித்து தான் இந்த உலகத்திற்குள் வந்து அந்த உயிரை வந்து அனுப்புகின்றார். அப்படிங்கும்போது ஒருவர் சுகபோகங்களை அனுபவிக்கின்றார் அப்படின்னா அவரை பார்த்து பொத்தாம் பொதுவாக கெட்டவர்கள் அப்படின்னு சொல்லிட முடியாது. சுகபோகங்கள் இருக்கும், அவர் நல்லது செ நல்லதுன்னா என்னென்னா ஒரு தான தர்மம் செஞ்சுருக்க மாட்டாங்க, அவங்க வேலையை மட்டும் பார்க்குறாங்க. ஆனால் நான் நிறைய தான தர்மம் செய்கிறேன், நிறைய விஷயங்களில் ஈடுபடுறேன், எனக்கு தான் கஷ்டம் வருது, அவங்களுக்கு எதுவும் இல்லை, அவங்க நல்லா தான் இருக்காங்க அப்படின்னா அவங்கள கெட்டவங்க அப்படின்னு முத்திரை குத்தக்கூடிய அளவிற்கான தகுதி நமக்கு இருக்கிறதா அப்படின்னு கேட்டு பார்த்தோன்னா கண்டிப்பாக கிடையாது. இறைவன் ஒவ்வொரு உயிருக்கும் ஒவ்வொரு வேலையை கொடுத்து அவர்கள் ஆற்றிய கர்மாவின் பலனாகத்தான் இந்த வாழ்க்கையை கொடுக்கின்றார். அதில் அவங்க சுகபோகமாக வாழலாம், சில விஷயங்களை மறந்து வாழலாம். அதாவது அடிப்படையாக ஒரு உயிருக்கு என்ன தேவை, இங்கு நம்ம என்ன செய்யணும் அப்படிங்கிற விஷயம் அவர்களுக்கு ஞாபகம் இல்லாமல் அந்த பணத்தை மட்டும் காத்து கொண்டு வாழ்கிறார்கள்னா அதுக்கு தகுந்தாற் போல அடுத்த பிறவி அவர்களுக்கு அமையக்கூடும். ஒரு விஷயத்தை இறைவன் நமக்கு நிறைய கொடுக்கிறார் அப்படிங்கும்போது அதன் மூலமாக நம்மை சோதிக்கிறார் அப்படிங்கிறது அர்த்தம். நம்மளுக்கு கஷ்டம் வர்றதுன்னு இல்லை, கஷ்டம் வர்றப்ப நம்ம நிறைய பேர்த்துக்கு வாரி வாரி கொடுக்கணும்னு நினப்போம். ஒருவேளை நம்ம வாழ்க்கையே வந்துட்டு திடீர்னு ஒரு மாற்றத்திற்குட்பட்டு நீங்கள் நினைக்கிற மாதிரி பொண்ணும் பொருளும் உங்ககிட்ட நிறைய வந்து குவிஞ்சிருது அப்படிங்கும்போது எல்லாத்துக்கும் தூக்கி தூக்கி கொடுத்துருவோமா அப்படிங்கிற அந்த விஷயத்தை நினச்சி பாருங்க. அப்போ யாரை பார்த்து நம்ம சொல்ல மாட்டோம் கெட்டவங்கள்லாம் நல்லா தான் இருக்காங்க, நல்லவங்களுக்கு தான் சோதனை வருது அப்படிங்கிறது. நம்ம எதை வச்சு எடை போட்டுறோன்னா அவங்கக்கிட்ட இருக்க பொன் பொருள் அந்த விஷயங்களை வச்சு அவங்க கெட்டவங்க, அவங்க நல்லா இருக்காங்க அப்படின்ற மாதிரி நம்ம போய்டுறோம். கிடையாது. யாராக இருந்தாலும் அவர்களுக்கு என்று ஒரு கர்மா இருக்கிறது, அவர்கள் அதை அனுபவித்து கொண்டுதான் இருக்கிறார்கள். வெளியே பார்ப்பதற்கு ஒய்யாரமாக சீவி சிங்காரித்து கொண்டு ரொம்ப மிடுக்காக இருக்கிறவங்க மனதில் இருக்கிற கவலையை கேட்டால் தான் அவங்க சந்தோஷமாக இருக்காங்களா இல்லையாங்கிறது தெரியும். ஆனால் அவங்க வெளிப்படையாக எதுவும் சொல்வது இல்லை. சில பேர் அதை வெளிப்படையாக நான் கஷ்டப்படுறேன் கஷ்டப்படுறேன் ஆனால் நான் எல்லாத்துக்கும் நல்லது தான் செய்கிறேங்கிறது நம்மளுடைய எண்ணம். அப்போ இந்த இடத்துல எது மாறுது அப்படின்னா எண்ணம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை பொறுத்து தான் ஒருத்தரை நம்ம நல்லவங்களாக எடை போடுறதும் ஒருத்தங்களை நம்ம தீயவர்களாக எடை போடுவதும் மாறுது. என்னைக்காச்சும் யாராச்சும் நான் கெட்டவேன்னு அவங்க வாயால் ஒத்துக்கிட்டு இருக்காங்களா? நம்ம தான் சொல்கிறோம் கெட்டவங்க நல்லா இருக்காங்க அப்படின்னு. நீங்கள் யாரை கெட்டவங்கன்னு சொல்கிறீங்களோ அவங்கக்கிட்ட போய் உண்மையாலுமே நீங்கள் எப்படிப்பட்டவர்னா அவர் அவருடைய தரப்பு நியாயத்தை எடுத்து வைப்பார். பொத்தாம் பொதுவாக இறைவன் படைப்பில் இவர்கள் கெட்டவர்கள் என்று நாம் கூற அந்த அளவுக்கு வந்து தகுதி நாம் படைத்தவர்கள் அல்ல. எது உங்களுக்கு அதர்மமாக தெரிகிறதோ அது அவர்களுக்கு தர்மமாக இருக்கும். இது வந்து படைப்பின் ரகசியம். இந்த ரகசியம் உணர்ந்து விட்டால் இந்த பிரஜ பிரபஞ்ச இயக்கம் அப்படிங்கிறது ஸ்தம்பித்துவிடும். அவரவர் கர்மாவை அவரவர் ஆற்றுகின்றார். அதனால தான் சொல்லப்படுறது, இந்த வாக்கியத்தை தவிர்த்துவிட்டு உங்களுக்கு கொடுக்கப்பட்ட கர்மா எதுவோ அந்த கர்மாவை சிறப்பாக செயலாற்றி அதனை கழித்து இறைவன் பாதத்தை சரணடைய என்ன செய்ய வேண்டுமோ அதை தேடி செய்து குருவை நாடி அதன் மூலமாக விளக்கத்தை பெற்று ஒரு நல்லறிவை பெற்று இறைவனை அடைவதற்கான வேலையில் நாம் இறங்குவதுதான் சிறப்பே தவிர, மற்றவரின் வாழ்க்கையை பார்த்து நம்ம பொறாமைப்பட்டோ அல்லது அங்கலாய்ப்படைந்தோ நான் நிறைய நல்லது செய்கிறேன், நான் கஷ்டப்படுறேன் அப்படிங்கிற மாதிரியான அங்கலாய்ப்பெல்லாம் அடையாமல் நீங்கள் செய்வது உங்கள் இடது கைக்கு கூட தெரியாமல் செய்ய வேண்டும். செய்கின்ற தான தர்மம் அப்படிங்கிறது உங்கள் மனதில் ஏற்றிக்கொள்வதற்காக அல்ல. தெளிவாக தெரிந்து கொள்ளுங்கள். நான் நிறைய செய்கிறேன், கஷ்டப்படுறேன், ஏன் கஷ்டம் வருது அதை நீங்கள் உள்ளே எடுத்துக்கிறீங்க. நான் இவ்வளவு செஞ்சிருக்கேன் அப்படிங்கிறத உள்ளே எடுத்துக்கிறதுனால தான் அதோட எதிர்பார்ப்பின் காரணமாக ஒரு விஷயம் நமக்கு கிடைக்கலன்னா அது ஏமாற்றமாகவும் கஷ்டமாகவும் தெரியுது. தான தர்மங்கள் செய்யும் போது அதன் பலனை எப்பொழுதுமே எதிர்பார்க்க கூடாது. எதிர்பார்க்காமல் செய்கின்ற ஒரு விஷயத்தின் காரணமாகவே உங்களுக்கு அதன் மூலமாக புண்ணிய பலன்கள் சேரும். ஒரு வகையில் நம்ம நிறைய கர்மத்தை சேர்த்து வச்சிருந்தாலும் அதையெல்லாம் கழிக்கக்கூடிய வழியாக நீங்கள் செய்கின்ற தான தர்மம் எப்பொழுதுமே இருக்கும். அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஆனால் எதையும் எதிர்பார்த்து செய்யக்கூடாது. சோதனைகள் உண்மையாலுமே வருமா? கண்டிப்பாக வரும். ஒரு இடத்துல உங்களை நிரூபணம் செய்யணும் அப்படின்னா ஏதாவது ஒரு போட்டிகளில் கலந்து கொண்டு அதில் வெற்றி பெற்றால்தான் நீங்கள் சிறந்தவர் என்பதை வந்து இந்த உலகறியும். அதே போல இறைவன் மீது மாறாத அன்பு கொண்டிருக்கிறீர்கள், மாறாத பக்தி கொண்டிருக்கிறீர்கள் அப்படின்னா நமக்கு அது பெரிய பக்தியா தெரியும்.
அதை நிரூபணம் செய்யணும் அப்படின்னா சில பல வழிகளில் உங்களுக்கு வைக்கப்படுகின்ற தேர்வுகளில் நீங்கள் வெற்றி பெற்றால் தான் அதை நிரூபணம் செய்ய முடியும். அதற்காகத்தான் வாழ்க்கையில் சில மேடு பள்ளங்கள் மாறி, வெற்றியும் தோல்வியும் மாறி சில இடங்களில் சோதனைகள் என்ற பெயரில் உங்களுக்கான பரீட்சைகள் நடத்தப்படுகின்றன வாழ்க்கையில். அந்த பரீட்சையில் நீங்கள் வெற்றி பெற்று காட்டும் பொழுது கண்டிப்பாக உங்களது பக்தி அப்படிங்கிறது ஒரு மெய்சிலிர்க்கும் வகையில் இருக்கும். அதை வந்து அந்த நேரம், அதாவது அதில் வெற்றி பெற்றும் பொழுது உங்களுக்குள்ள அந்த மமதை இருக்காது, அகந்தை இருக்காது, ஆணவம் இருக்காது. அதையெல்லாம் ஒடுங்கி கடைசியாக உங்கள் பக்தியானது அந்த இடத்துல நிலைத்திருக்கும். அந்த பக்தி ஒரு உன்னதமான இடமாக, ஒரு உயர்ந்த இடமாக இருக்குமே தவிர அதில் ஏற்றத்தாழ்வுகள் பார்க்காது. பக்தியில் வந்துட்டு திளைத்திருப்பவர்கள் இந்த வாக்கியத்தை எப்பொழுதும் சொல்ல மாட்டார்கள். கெட்டவர்கள் நல்லா தானே இருக்காங்க, நல்லவங்க நான் தான் கஷ்டப்படுறேன் அப்படிங்கிற வாக்கியத்தை அவர்கள் என்றும் பேசியதில்லை. தனக்குள் இருக்கின்ற இந்த அரும்பெரும் ஆத்மாவாம் அதுக்கு ஒரு இன்பத்தை உண்டாக்க வேண்டும் என்றால் இறைவனை சரணடைந்தால் தான் வழி அப்படிங்கிறத தெரிந்து கொண்டு இறைவனை பற்றிய சிந்தையிலேயே தான் அது இருக்குமே தவிர மற்றவர்களை பற்றி ஒரு நாளும் எண்ணாது. மற்றவர்களை குறை சொல்ல வேண்டும் என்றும் அது நினைக்கவே நினைக்காது. அப்படிப்பட்ட வாழ்க்கை அப்படிங்கிறது மிக உயர்ந்த ஒரு வாழ்க்கையாக இருக்கும் அப்படிங்கிறத தெளிவாக தெரிஞ்சுக்கணும். அப்போ அந்த ஏற்ற இறக்கம், ஏற்ற தாழ்வு இது எல்லாம் எங்கன உண்டாகுது அப்படின்னா நம்மளோட எண்ணங்களின் பயனாகவே அது உண்டாகிறதே தவிர உண்மையாகவே இறைவன் வந்து ஏற்றத்தாழ்வுகள் பார்த்திருக்கிறாரானா கிடையாது. என்னோட சுமையை நான் தான் தூக்கணும், உங்களோட சுமையை நீங்கள் தான் தூக்கணும். நான் செய்ததை இந்த உடல், இந்த உடலுக்குள் இருப்பவர் தான் அனுபவிக்க வேண்டுமே தவிர இந்த ஆன்மா செய்ததை இன்னொரு ஆன்மா அனுபவிக்க முடியாது. இது தாற்பயம். இதை நாம் என்ன இல்லை என்று மறுத்தாலும் அதுதான் நடக்கும். அது நம் முன்னோர்கள் நமக்கு கூறியது. அதே போல் தான் நிறைய விஷயத்தை நம்ம பார்த்திருப்போம். கர்மா அப்படிங்கிறது கண்டிப்பாக நீங்கள் செய்வதற்கு ஒரு எதிர்வினை உண்டு அப்படிங்கிறதுல எந்த மாற்று கருத்துமே இல்லை. அதனால் செய்வதை நல்லதாக செய்யுங்கள், அதுவே உங்களுக்கு திருப்பியும் வரும். இல்லை எதுவுமே செய்யாமல் இறைவனின் சிந்தையிலேயே இருக்கிறீர்கள், அவரோட நினைவிலேயே இருக்கிறீர்கள் அப்படிங்கும்போது அதற்கான பலனும் உங்களுக்கு கைகூடும். இப்போ என்னை பொறுத்தளவு நான் செய்கிறது புண்ணியம் அப்படின்னு நினைக்கிறேன் அப்படின்னா அந்த காரியம் பிறர் ஒருவருக்கு பாவமாக இருக்கும். இந்த வகையில் பார்த்தீங்கன்னா நம்ம செய்வது எல்லாம் கர்மாவாக நம்மை பின்தொடர்கிறது. அதனால தான் இத்தனை பிறவிகளை நாம் எடுக்கின்றோம். ஒருவரை நான் வந்துட்டு கோபத்தில் அடிச்சிடுறேன் அப்படிங்கும் போது அது கர்மாவாக என்ன தொடரும். பெரிதொரு சமயத்தில் அதே அடி எனக்கு விழுகும். இது வாழ்க்கையோட யதார்த்தம். புரிந்தவர்கள் நன்கு உணர்ந்திருப்பார்கள்.
சரி, எந்த விதமான பாவத்தை இறைவன் ஏற்றுக்கொள்ள மாட்டார் அப்படின்னம்னா நிறைய வகைப்படுத்தி சொல்லலாம். அதில் குறிப்பாக ஒன்று சொல்லணும்னா, அடியார்கள் மனது அடியார்கள் மனது அப்படியே வெம்பி நிற்கிறது. அடியார்கள் பக்திக்கு இடையூறாக ஏதேனும் பிறர் செய்கிறார்கள், அவர்களை வஞ்சிக்கிறார்கள் அப்படிங்கும்போது கண்டிப்பாக அதை இறைவன் பொறுத்து கொள்ளவே மாட்டார். ஏன்னா நம்ம ஏற்கனவே நிறைய சொல்லணும் இல்லைங்களா? நீங்கள் எந்த பாவம் செய்தாலும் அது பாவ புண்ணிய கணக்குகளிலேறும், கர்மாவாக அது தொடரும். அது அடுத்த ஜென்மத்திலோ அல்லது இந்த ஜென்மத்திலோ கால நேரத்திற்கு ஏற்றார் போல அதற்கான பலனும் உங்களை வந்து சேரும். அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஆனால் இந்த ஒரு பாவம் அப்படிங்கிறது, அதாவது தன்னை முழுமையாக சரணடைந்து கொண்ட சரணடைந்து செய்து கொண்ட ஒரு சிவனடியாருக்கோ அல்லது பக்தருக்கோ அவர் மனதில் இருப்பதெல்லாம் சிவபெருமானாக இருப்பார், அவர் தான் எல்லாம் அப்படின்ட்டு இருக்கவரோட பக்தியில் போய் ஒருத்தர் தலையிடுறாரு அல்லது அதை குறுக்கிடுகிறார், அதை தடுக்கின்றார், அதை ஏதேனும் ஒரு வகையில் கெடுத்துவிட வேண்டும் என்று இழிச்சொல் பேசுகிறார், இப்படிங்கிற மாதிரியான செயலை யாரேனும் செய்தால் கண்டிப்பாக அந்த பாவத்திற்கான பலனானது உடனடியாக கிடைக்கும். இது பெரும்பாலும் ஒருவரின் மனதை கெடுக்கின்ற வேலை. ஒருவருடைய கொள்கையில் தனது சித்தாந்தத்தை திணிக்க வேண்டும் என்று யாரேனும் முயற்சி செய்தால் அது தவறுதானே. பொதுவாக சொல்வது எல்லா மனிதர்களுக்கும் தனிப்பட்ட கொள்கை இருக்கும். ஒவ்வொருவரின் கொள்கை ஒவ்வொருவருக்கு உத்தமமான விஷயம், அதில் மாற்று கருத்தே இல்லை. ஒருவர் கொண்ட கொள்கையை பற்றி அவதூறாக பேசுவதோ அல்லது அதை இழிந்து பேசுவதோ எந்த உரிமையும் நமக்கு கிடையாதல்லவா? அப்படி சிவனடியார்களை நிந்தித்தலும் சிவனடியார்கள் பக்திக்கு ஊறு விளைத்தலும் அதே போல அவர்களை இழிந்து பேசுதலும் அப்படிங்கிற பாவத்தை செஞ்சவங்களுக்கு கண்டிப்பாக அதற்கான பலனை இறைவன் அவ்வப்போதே கொடுத்து விடுவார். அவ்வப்போதே கொடுத்து விடுவார் அவர்கள் வாழ்கின்ற காலத்திலே. அது வந்து இயல்பாகவே நடக்கக்கூடியது. சாபம் இது மாதிரி விஷயங்கள் இல்லை. யதார்த்தத்தை புரிந்து கொள்ளுங்கள். சிவனடியார்களோ அல்லது பிற தெய்வங்களை வணங்கக்கூடிய அடியார்களோ தனக்கு மன நிம்மதி வேண்டும், உண்மையான அந்த ஆன்மீகத்திற்குள் செல்ல வேண்டும் என்றுதான் அவர்கள் முயற்சிக்கிறார்கள். அவர்கள் அதற்கான பயிற்சிகளிலும் ஈடுபடுகிறார்கள். யாரையும் அவர்கள் மனதை காயப்படுத்துவதில்லை, யாரையும் கொச்சைப்படுத்துவதில்லை. அவர்கள் உண்டு அவர்கள் வேலை உண்டு என்று இருப்பவர்களை வீணாக சீண்டி அவர்களுக்கு மனதிற்கு ஒரு இன்னலை ஏற்படுத்தி அவர்கள் பக்தியில் ஒரு ஊறு விளைவிக்கிறார்கள் அப்படிங்கும் போது அது மகா பெரிய பாவமாக மாறும். அதற்கு வந்து என்ன சொல்கிறது, அதை அவங்களால எதிர்கொள்ளவே முடியாது. இப்போ இருக்க கால சூழ்நிலை அப்படிங்கிறது வேற. அதற்கான காலகட்டம் வரும்போது அதற்கு பதில் சொல்லக்கூடிய நிலைமையில் கூட அந்த இழிந்து பேசியவரோ ஊறு விளைத்தவரோ இருக்க முடியாது. அந்த அளவுக்கான ஒரு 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 நிலையானது அவர்களுக்கு உண்டாகும். இது வாழ்க்கையில் யதார்த்தமாக கண்டுகொள்ளக்கூடிய விஷயம். கண்டிப்பாக இங்கே இருக்கக்கூடிய சூழ்நிலைகளில் எல்லாருமே காணப்போகிறார்கள். எந்தவித அடியார்களையும் தயவு செய்து துன்புறுத்தாதீர்கள், மனதை கஷ்டப்படுத்தாதீர்கள். அது இப்போ விஷ்ணு பகவானை வழிபடுறாங்கன்னா அவர்களுக்கு அடியாராக இருக்கிறார்கள், எல்லாம் எல்லாத்தையும் சரணடைந்து விடுகிறார்கள். இறைவன் ஒருவரை பல நாமங்களில் நாம் வழிபடுகின்றோம், அவர்களை நாம் சரணடைந்திருக்கின்றோம். அப்போ எந்த காலகட்டத்திலும் பிறரை இகழ்ந்து பேசாதீர்கள். தனது அடியாருக்கு ஒன்றென்றால் முன்னாடி வந்து நின்று அவர்களின் துயரை துடைக்கக்கூடியவர் அப்படிங்கிறவர் சிவபெருமானாக இருப்பார். காலம் பதில் சொல்லும். நன்றி, வணக்கம்.